எங்க அப்பா for me is everything. Wall of support, not wall, pillar, wall, concrete எல்லாம் அவர் தான். எல்லா மேஜர் டிசிஷன்ஸ் ஃபர்ஸ்ட் அப்பா கிட்ட தான் போவேன்.
ஆனா ஒரு பயமும் இருக்கும். love மேட்டர் சொல்ல சொன்னீங்களே அத.
பயம், ஆமா.
நாட்டாம பார்த்தா பயப்படுவாங்க.
ஆமா. எங்க அம்மா அழுதுட்டு இருந்தாங்க ஒரு சைடு.
ஆமா.
என் ஹஸ்பண்ட் சொன்னாரு, ஆண்டி உங்களுக்கு வேணும்னா உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருங்க.
குடு.
எங்க அப்பா முறைச்சிட்டு இருந்தாரு எங்க அம்மாவை பார்த்து. கால் வலிக்குதே சாப்பிடலான்னு அப்ப காய் வாயில வச்சா, இல்ல விஜய் சார் வந்துட்டாரு, இந்த பையனுக்கும் நீங்கன்னா உயிரு.
முடிஞ்சு.
அவன் அப்படியே நின்னுட்டான். அந்த என் கல்யாண நாள் அன்னைக்கு என் பல்லு ஹாஃப் நான் முழுங்கிட்டேன். கல்யாணம் முடிச்சு டிரெக்டா எமர்ஜென்சி ரூமுக்கு தான் போனேன். என் பொண்ணு அப்படியே எங்க அம்மா தான். எங்க அம்மா மாதிரியே பேசுவா. ஒரு ராதிகாவே இவ்வளோ ட்ரபிள், இது ரெண்டாவது ராதிகா இது.
சரத் சாரோடைய ஒரு பெஸ்ட் பேர்னா யார சொல்லுவீங்க ஆன் ஸ்கிரீன்ல அப்பாக்கு? உங்க பெஸ்ட் ஃபிரெண்ட் யாரு? அம்மா, அப்பா? ரெண்டு பேர்ல யாரு பெஸ்ட் ஆக்டர்? அம்மா ஆர் அப்பா?
வரும் ஆப்ஷன் சி.
நெறைய அம்மாவ பத்தி பேசணும் நம்ம. கோர்ஸ் அப்பா பத்தி பேசணும். சரத் சார பத்தி.
ம்.
ஸோ அவர் உங்க லைஃப்ல வந்ததுக்கு அப்புறமா என்ன மாரி ஹேப்பினஸ் உங்களுக்கு கிடைச்சது?
எங்க அப்பா for me is everything. Because அந்த love எனக்கு ஆக்சுவலி ரொம்ப வயசு கம்மி அப்ப. பட் அந்த love, அந்த affection, I didn't know I needed it. And அது வந்து அவர் கொடுத்தாரு. அண்ட் டில் டேட் ஒரு wall of support, pillar, not wall, pillar, wall, concrete எல்லாம் அவர் தான். And it's very nice.
அம்மா வந்து நம்ம பொ பொறந்ததுலருந்தே நம்ம கூட இருக்கோம்.
ம்.
அம்மாவோட வளர்ந்துருக்கோம் நம்ம. இவங்க அப்பா வந்து நம்ம கொஞ்சம் ஒரு ஒரு சில வருஷத்துக்கு அப்புறமா தான் நம்ம அவருடைய இணைப்பு நமக்கு கிடைக்குது அது.
ம். ஆமா.
அது இனிஷியலாவே எப்படி உங்களால ஐ மீன் ஆரம்பத்திலேயே அந்த அட்டாச்மென்ட் கிடைச்சதா உங்களுக்கு?
ஆ, சின்ன வயசுலேருந்து நான் அப்பா பார்த்துருக்கேன். ஆப்வியஸ்லி அம்மாவோட ஃப்ரெண்டு, Kargil டைம்ல அந்த ஷோ எல்லாம் பண்ணாங்க.
Correct, correct, correct.
ஸோ அப்பா has always been in and out, like ஒரு ஃப்ரெண்டா. I always seen, so I always knew him. அது
இல்ல அவங்க நம்ம வீட்டுக்கு வர இனிமேல் நம்மளோட தான் இருக்க போறாங்க. நம்ம தான் அவர் தான் நம்ம அப்பா அப்படின்னு
அது எனக்கு ஆக்சுவலி எனக்கு இப்போ கேட்டால் ஆக்சுவலி எனக்கு தெரியல. பட் கிராஜுவலாக ஆச்சு.
கிராஜுவலா ஆச்சு. ஓகே.
ஒரு ஒரு பாயிண்ட் பிக் அவுட் பண்ணி எனக்கு சொல்ல முடியாது.
ஆ அப்படி.
Because சின்ன வயசுலேருந்து ரொம்ப லவ்விங்காக, ரொம்ப கேரிங்காக. ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் எனக்கு எப்பவும் தெரிஞ்சதே இல்லை. எனக்கு ஏதாவது பிரச்சனைனா ஃபர்ஸ்ட் எங்கள் அப்பா கிட்ட தான் ஃபோன் பண்ணிடுவேன். ஓ அப்பா கிட்ட தான் போவேன் அட்வைஸுக்கு. ஸோ அந்த சப்போர்ட் வேவர் ஆனதும் இல்லை. எல்லா மேஜர் டிசிஷன்ஸ் ஃபர்ஸ்ட் அப்பா கிட்ட தான் போவேன்.
ஆனா ஒரு பயமும் இருக்கும். love மேட்டர் சொல்ல சொன்னீங்களே அத.
பயம், ஆமா. பட்
<laughs> நாட்டாம பார்த்தா பயப்படுவாங்க.
ஆமா. பட் அவரும் அவர் ரொம்ப சாஃப்ட். ஆனா ரொம்ப சாஃப்ட் ரெண்டு பேரும்.
ரெண்டு பேருமே ரொம்ப சாஃப்ட்டோ ரெண்டு பேருமே. ஓகே. எய்ட்டீஸ்ல வந்து அவர் ஒரு ஒரு புரொடியூசரா இருந்தாலுமே கூட எய்ட்டீஸ்ல ஒரு வில்லனா பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
கேரக்டர் ஆர்டிஸ்ட்டா பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு டாப் ஹீரோவா தமிழ் cinema ல வந்துட்டாங்க.
ம்.
ஸோ அவங்களுடைய குரோத்த நீங்க எப்படி பார்த்தீங்க நீங்க?
குரோத்தும் பார்த்துருக்கேன், ஃபாலும் பார்த்துருக்கேன், ரீக்ரோத்தும் பார்த்துருக்கேன். அண்ட் Our perseverance is the main thing. அவர் விழுந்தாலும் அந்த செல்ஃப் டவுட் வரதே இல்லை அவருக்கு. And I think that's amazing. என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், டஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாரு. அண்ட் I think அது நிறைய பேர் கற்றுக்கணும் அவர்கிட்ட இருந்து. ஒரு சக்ஸஸ் ஆனால் ஆடுறது இல்லை, ஃபெயிலியர் ஆனால் அழுறதும் இல்லை.
இல்ல.
And I think that is very true. Always நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கணும். And we should always, even நம்ம ஃபால் ஆனாலும் we have to get up and see what's what we have to do next.
Yeah, see in seventies he is doing லீடா பண்ணிட்டு இருக்காரு.
Yeah.
படங்கள் பண்ணிட்டு இருக்காரு. நிறைய படங்கள் நிறைய லாங்குவேஜ்ல பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா.
இப்ப நீங்க சொன்னீங்க அப்ஸ் அண்ட் டவுன் சொல்லும்போது, அவங்க ரெண்டு பேருமே அம்மாவும் சரி, அப்பாவும் சரி, எப்படி ஒருத்தர் ஒருத்தர் அதுல மேனேஜ் பண்ணி போறாங்க? அந்த தோல்விகள் வரும்போதும் சரி, வெற்றி வரும்போதும் சரி, ஒருத்தர் ஒருத்தர் கம்பேனியன் எப்படி இருக்காங்க அவங்க?
அதுதானே கல் மேரேஜ் அண்ட் ரிலேஷன்ஷிப்.
இல்ல அது எப்படி இருக்கு? அதான் நீங்க பார்க்கும்போது எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஆ டைம்ஸ் பேடா இருக்கப்போ அப்பா ஆல்வேஸ் அம்மா ஷோல்டர்ல லீன் பண்ணுவாங்க. அண்ட் ஏதாவது பிரச்சனை இவங்களுக்கு இருந்தா அம்மா would lean on him. So I think அவங்க ரெண்டு பேரும் ஆல்வேஸ் ஃபார் ஈச் அதருக்கு இருந்திருக்காங்க. அண்ட் அவங்க பேஸ், because அவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்பில் பில்டான base, I think that also help them. ஒரே இண்டஸ்ட்ரியில் இருக்கிறனால they understand and I think that help.
ஒரு cinema ல ஒரு பத்து வருஷம் சஸ்டெயின் பண்றது ரொம்ப பெரிய விஷயம்.
ம்.
அ அம்மா வந்து ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் மேல இருக்காங்க. I think forty seven இல்லையா?
forty six forty seven இந்த வருஷம்.
seventy eight forty seven.
ம்.
And Sarath sir almost he is gonna be forty years, eighty five eighty ஃபைவ்லேருந்து நடிச்சிட்டு இருக்காங்க.
yeah. ம்.
இவ்வளோ நாள் ஒரு ஒரு லாங் கெரியர் அவங்க ஹோல்ட் பண்றது என்ன சீக்ரெட் நீங்க நினைக்கிறீங்க? அது என்ன அந்த மந்த்ரா என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
Uh, hard work, uh, the love for cinema, the art, and always experiment பண்ணுவாங்க. நான் ஹீரோவா தான் நடிப்பேன்னு சொல்ல மாட்டாங்க, ஹீரோயினா நடி ஒன்லி ஹீரோயினா இருப்பேன்னு சொல்ல மாட்டாங்க. ஆல்வேஸ் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. I think that's the main thing.
Abhimanyu Mithun உங்களுடைய கல்யாணம் அந்த நியூஸ் வரும்போது நிறைய இடங்கள்ல பரவலா பேசப்பட்டது.
ம்.
கிரிக்கெட் வீரர் வந்து மணக்கிறார் ராதிகா மகள் அப்படின்னு சொல்லி நிறைய வந்துட்டே இருந்தது இல்லையா?
ம்.
ஸோ எப்படி உங்களுடைய கல்யாணம் அமைஞ்சது? அண்ட் அவருக்கும் உங்களுக்குமான
ஓ, நாங்க ரொம்ப வருஷமா, எ- எனக்கும் மிதுக்கும் ரொம்ப வருஷமா தெரியும். ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் தப்பா போய் ஏதோ கிராஸ் கனெக்ஷன்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பிளாசம் ஆச்சு.
இது ஒரு cinema கதை மாதிரி தான் இருக்கு.
ஆமால, அட்லீஸ்ட் எங்கேயோ cinema வருது.
ஸோ சரி கனெக்ட் ஆயிருக்குது.
ஆமா ஆமா.
ஸோ அப்படிதான் ஸ்டார்ட் ஆச்சு உங்களோட ரிலேஷன்ஷிப்பு. ஸோ கல்யாணத்துக்கு போனது எப்படி வீட்ல எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க? என்ன சொன்னாங்க அம்மா, அப்பா?
ஆ, அம்மாவுக்கு ஸ்டார்டிங்ல இருந்தே தெரியும். அது எங்க ஃபேமிலியில அதெல்லாம் ஓப்பனா இருக்கும். Because பொய் சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை, அது கண்டுபிடிச்சிருவாங்க.
<laughs>
ஸோ ஃபர்ஸ்ட்லேருந்தே தெரியும், ஃப்ரெண்டுன்னு தெரியும். தென் அதுக்கப்புறம் ஸ்லோலி ஸ்லோலி ப்ராக்ரஸ் ஆகப்போ அவனுக்கு தெரிஞ்சு போயிருச்சு. That okay, இதுதான் வரப்போகுது, இந்த பாம் தான் வரப்போகுது கடைசியில்.
<laughs>
பட் ஆல்வேஸ் நான் நினைச்சேன் அப்பாவுக்கு தெரியாதுன்னு. பட் பார்த்தா அவருக்கு எல்லாம் தெரியும். ஸோ நான் ஒரு வாட்டி ஆஹ், ஒரு ஒரு ட்ரிப் துபாயிலேருந்து வரப்ப நான் டிசைட் பண்ணேன் அப்பா கிட்ட சொல்ல போறேன்னு.
எல்லாம் குவைட்டா இருந்திருக்கிறாரு. அ.
அப்போ ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். என் தம்பி தான் அவங்க அவர் பின்னாடி நின்னு, இல்ல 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 நீ பண்ணு, நீ சொல்லு, ஒன்றும் சொல்ல மாட்டாரு. தென் நான் சொன்னோடனே அவர் ஃபர்ஸ்ட் கேட்டாரு, ஓ எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? But then he was supportive and அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு போய் எல்லாம் பேசி then we got married.
உங்களோட ரெண்டு பிள்ளைகள்.
ம்.
ஸோ அவங்கள பத்தி சொல்லுங்க.
ஸோ தாரக் ஃபர்ஸ்ட் பார்ன், அதுக்கப்புறம் ராதியா. ரெண்டு பேரும் ப்ரீமெச்சூர் பேபிஸ். பிறந்ததுலேருந்து பிரச்சனை தான் ஓடிட்டு இருக்கு எனக்கு.
ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க. ஹைப்பரா எப்பவுமே அப்படி இல்லையா?
ஆக்டிவா இருப்பாங்க. என் பொண்ணு அப்படியே எங்க அம்மா தான்.
ஓகே.
எங்க அம்மா மாதிரியே இருப்பா பார்க்க, எங்க அம்மா மாதிரியே பேசுவா. நான் ஆல்வேஸ் எங்க அம்மா கிட்ட சொன்னேன், ஒரு ராதிகாவே இவ்வளோ ட்ரபிள், இது ரெண்டாவது ராதிகா இது. ஸோ என் பொண்ணோட பேரு எங்க அம்மா பேர்ல இருந்து தான்.
ஓகே.
எனக்கு ஆல்வேஸ் தெரியும், இந்த சின்ன வயசுல இருந்தே தெரியும், எனக்கு பொண்ணு பிறந்தா எங்க அம்மா பேர் தான் வைப்பேன்.
ராதியா. அ ஓகே. ஓகே.
<laughs> ஸோ ஆமா, Because எங்க அம்மாவும் நானும் ரொம்ப க்ளோஸ்.
முன்னாடியே டிசைட் பண்ணியாச்சு அது எப்பயோ. ஓ!
ஸோ அந்த பாண்ட் ஆல்வேஸ் இருக்கணும். நான் ஆல்வேஸ் நினைப்பேன், ஐயோ எங்க அம்மாவோட இருக்கிற பாண்ட் எனக்கும் என் பொண்ணுக்கும் இருக்கணும். ஸோ அது ஆல்வேஸ் நான் மேனிஃபெஸ்ட் பண்ணி <laughs> வச்சிருந்தேன்.
மேனிஃபெஸ்ட். <laughs>
ஸோ அதுதான் அந்த பேர் அப்படி வந்துச்சு.
ரெண்டு அப்ப முதல்ல பையன் பொறந்திருக்காங்க.
ம்.
ரெண்டாவது பொண்ணு வரும்போது எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு உங்களுக்கு? அது நீங்க சொன்னீங்கல்ல.
எனக்கு ஆக்சுவலி இது ரெண்டாவது பையன் தான் வேணும்னு நினைச்சேன்.
<laughs> என்னங்க சொல்றீங்க? ம்.
ஐயோ, பாய்ஸ்னாலே பாய்ஸ் ஒரு அம்மாவுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா love ஆல்வேஸ்.
ஓகே.
என் பொண்ணு இப்போ என் ஹஸ்பண்ட் இருந்தா என்னை மதிக்கவே மதிக்காது. ஸோ I always thought ரெண்டாவது பையனா தான் இருப்பான். பட்
பட் அகைன் நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணியிருக்கீங்களே சின்ன வயசுல இருந்தே.
அதான் அந்த மேனிஃபெஸ்டேஷன் வந்துருச்சு.
பொண்ணு. வொர்க் ஆயிருக்கு அது அது.
ஆமா.
கல்யாணம் எப்படி ஆச்சுன்னு சொன்னீங்க நீங்க.
ம்.
அது வந்து ஒரு திருவிழா மாரி தான் சொல்லலாம்.
ஆமா.
ஏன்னா இண்டஸ்ட்ரிலயும் சரி, பொலிட்டிக்கல்லயும் சரி, எல்லாரையுமே தெரியும்.
ம்.
ரெண்டு பேருக்குமே. அப்பா, அம்மா ரெண்டு பேருக்குமே. அதனால ஒரு திருவிழா மாரி தான் நடந்துச்சு உங்க கல்யாணமே.
ஆமா.
எப்படி இருந்துச்சு? அவ்வளோ பேரோட ஆசீர்வாதம் உங்களோட கல்யாணத்துக்கு?
ஆக்சுவலி இப்ப யா என்ன கேட்டீங்கன்னா யாரு வந்தா யாரு போனாங்க ஞாபகம் இல்லை.
ஞாபகம்.
Because என்ன என் கல்யாண நாள் அன்னைக்கு என் பல்லு ஹாஃப் நான் முழுங்கிட்டேன். ஸோ அந்த வழியிலே இருந்தேன் நான். ஸோ கல்யாணம் முடிச்சு நான் டிரெக்டா எமர்ஜென்சி ரூமுக்கு தான் போனேன்.
அப்படியா?
ஆமா, I think ஸ்ட்ரெஸ்ல வாயை கிரைண்ட் பண்ணி கிரைண்ட் பண்ணி பல்லு ஹாஃபா பிரேக் ஆகி நான் முழுங்கிட்டேன்.
என்ன எதனால என்ன ஆச்சு திடீர்னு பல்லு? <chuckles>
<laughs> ஸோ காலையில ஏஞ்சோடனே என் பல்லு ஹாஃப் காணோம். ஸோ அதுக்கப்புறம் மருந்து சாப்பிட்டு நான் நின்றுட்டு இருந்தேன் ஃபுல் டே. அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக நான் எமர்ஜென்சி ரூமுக்கு தான் போனேன்.
கல்யாணம் முடிஞ்சு.
ஸோ எல்லாம் ஒரு பிளரா இருந்தது.
<laughs>
I think only தாலி கட்டப்ப I was like, அப்பா முடிஞ்சது இப்ப.
முடிஞ்சுதுடா.
அண்ட் யா எங்க அம்மா அழுதுட்டு இருந்தாங்க ஒரு சைடு.
ஆமா, ஆமா.
I was like, மா நான் எங்கேயும் போகலமா, நீ ஏம்மா அழுதுட்டு இருக்க? என் ஹஸ்பண்ட் சொன்னாரு, ஆண்டி உங்களுக்கு வேணும்னா உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருங்க.
குடு. <laughs>
எங்க அப்பா முறைச்சிட்டு இருந்தாரு எங்க அம்மாவை பார்த்து, இப்பதான் கல்யாணம் ஆச்சு மாப்பிள்ளை நீ வீட்டுக்கு கூட்டிட்டு போன்னு சொல்றாரு, கொஞ்சம் அழுறது நிறுத்துன்னு. எங்க ஆமா, பட் எங்க அம்மா ரொம்ப அழுதுட்டு இருந்தாங்க.
ஆனா அவரே கூட அழுதுருப்பார்ல அவரு. ஆமா.
எல்லாருக்கும் ஒரு மாதிரி ஆயிருச்சு ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம். ஐயோ என்ன இவங்க தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்காங்க.
தேம்பி தேம்பி அழு.
மித்துனுக்கே ஃபீல் ஆயிருச்சு, ஐயோ நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமா.
ஸோ ஆமா.
விஜய் சார் வந்தது வந்து எல்லாருமே அப்ப ஷேர் பண்ணி அதான் அந்த ஃபோட்டோ பார்க்கும்போது எனக்கு அதான் கேட்கணும்னு தோணுது.
ஆமா. ஆமா. ஸோ அந்த கடைசியில இருக்கிறது தான் என் ஹஸ்பண்டோட best friend Ranjan.
Okay, okay, okay.
சின்ன வயசுலேருந்து. விஜய்னா உயிரு.
அ விஜய் ஓகே.
அண்ட் எ எனக்கு ஆக்சுவலி யாருக்கும் தெரியல அவங்க வராங்கன்னு. ஸோ நாங்க சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்பதான் உட்காந்து ஐயோ! இப்போ கால் வலிக்குதே சாப்பிடலான்னு அப்ப கை வாயில வச்சா, இல்ல விஜய் சார் வந்துட்டாரு.
<laughs> முடிஞ்ச
ஸோ எல்லாம் விட்டோம். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு வந்து நான் என் ஃப்ரெண்ட் மிதுனோட ஃப்ரெண்ட கூப்பிட்டு, ஐ செட் நீ வா, உன்னோட லைஃபே இன்னைக்கு ஃபுல்லாக போகுதுன்னு பார்த்தா, தென் நாங்க அவர் வந்தாரு.
அ.
கங்க்ராச்சுலேட் எல்லாம் பண்ணாரு. ஐ சார் அதுக்கப்புறம் ஐ சார் அதெல்லாம் விட்டுருங்க. இந்த பையனுக்கும் நீங்கன்னா உயிரு. அப்படியே அவன் அப்படியே நின்னுட்டான் அந்த பையன்.
<laughs>
So yeah it was nice of him to come.
நெறைய பேர் சொன்ன மாரி சூர்யா, ஜோதிகா அவர்கள் வந்திருந்தாங்க.
ஆமா. ம்.
சிரஞ்சீவி சார், பிரபு சார்லாம் கல்யாணத்துக்கு வந்திருந்தாங்க.
ஆமா.
ஏகப்பட்ட இண்டஸ்ட்ரி எல்லாருமே வந்திருந்தாங்க.
ஆமா.
சிவகார்த்திகேயன் அவர்கள் நெறைய பேர் வந்திருந்தாங்க.
ம்.
உங்களுக்கு ஞாபகம் இல்ல. அதுக்கப்புறமா நீங்க வீடியோஸ் இல்ல ஆல்பம் பார்க்கும்போது எப்படி இருந்தது?
இல்ல நான் ஐ மீன் எல்லாரும் வந்தாங்க எனக்கு தெரியும்.
இல்ல, இல்ல. நான் சொல்றேன்.
ம்.
நம்ம வேற ஒரு டென்ஷன்ல இருந்தோம் அப்ப அப்படின்னு இருக்கும் இல்லையா?
ஆமா.
சோ அந்த ஃபோட்டோ மெமரீஸ் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஒரு மாரி ரெஃப்ரெஷிங்கா இருக்கும். ஒரு
ஆ நெறைய பேர் I mean I am very grateful எல்லாரும் வந்தாங்க. Because that two ஒரு சண்டே மார்னிங் மகாபலிபுரம் வர. பட் அவங்க டைம் எடுத்து வந்தது I was very happy. And எங்க அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸ் சிரஞ்சீவி அங்கிளா இருக்கட்டும், இல்ல பிரபு அங்கிளாவா இருக்கட்டும், அ சூர்யா அண்ணாவா இருக்கட்டும், எல்லாரும் என்ன சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்காங்க. ஓ ராதிகா வயசுலேருந்து. So it was very nice to see everybody.
அம்மா நடிச்சது ரொம்ப புடிச்ச படம் எது உங்களுது உங்களுக்கு?
Sippikal Muthu.
சிப்பிக்குள் முத்தா?
ம்.
ஓ!
<laughs>
ஒரு ரெண்டு, மூணு படம் சொல்லணும்னா அது தவிர?
ஆ ஜீன்ஸ்.
ஜீன்ஸ்.
பசும்பொன்.
எல்லாமே நீங்க பொறந்ததுக்கு அப்புறம் ரெண்டு படம் சொல்றீங்க நீங்க.
ஆமா.
இது நீங்க பொறந்தப்ப சொன்ன ரெண்டு படம். ஜீன்ஸ் அண்ட் பசும்பொன் இல்லையா?
ம்.
அ சொல்லியிருக்கீங்களா? அம்மாகிட்ட சொல்லியிருக்கீங்களா? இதான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி?
அவங்களுக்கு தெரியும். நாங்க அவ்ளோ cinema பத்தியெல்லாம் பேசுறது இல்ல.
வீட்ல இருக்க இருக்க டாக் இருக்காது. ஒண்ணா படத்துங் படங்களுக்கு போவீங்களா ரெண்டு பேரும் ஒண்ணா?
படத்துக்கு போவோம். ஓ! படம் நல்லா இருக்கு. படம் நல்லா இல்ல. அவ்வளோதான். cinema பத்தி, cinema ல இருக்கிற ஆளுங்க பத்தி எல்லாம் பேசுறது இல்ல.
பேச நமக்கு வேற அவ்ளோ டாபிக் இருக்கு.
ஆமா, நெறைய இருக்கு. <laughs>
<laughs> அப்பா நடிச்சதுல உங்களுக்கு ரொம்ப புடிச்ச படம் உங்களுக்கு?
அரசு.
ஓகே.
ஆ காஞ்சனா, ஐயா.
வித்தியாசமான ஃபிளேவர்ஸ் எல்லாமே.
ஆமா.
இல்லையா? இல்லையா? ஒரு ப அரசு எல்லாருக்குமே அந்த டைம்ல ஒரு கமர்ஷியலா அவர் அந்த மாரி அதுவும் அந்த அப்பா லுக்ல தாறுமாறா இருப்பாரு அவரு அது.
எனக்கு வெரைட்டியா படம் பிடிக்கும். ம். ம்.
அண்ட் காஞ்சனா உங்களுக்கு அப்பா ஒரு திருநங்கையா ப்ளே பண்ணது எப்படி இருந்துச்சு அந்த டைம்ல அத பார்க்கும்போது? ஒரு ஒரு போல்டான ஏன்னா எல்லாருமே ரொம்ப யா யா கண்டிப்பா.
It's very bold. And நெறைய பேர் பண்ண மாட்டாங்க. அது they think அது அவங்களோட பினீத்ன்னு. But I think he was amazing.
ஐயா சொன்னீங்க நீங்க.
ம்.
ஐயால அவ்ளோ சாஃப்ட்டான ஒரு கேரக்டர் பண்ணது. அது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு அது?
ஐ மீன் ரொம்ப ஸ்வீட்டா இருந்தாருல்ல அதுல. I think அந்த ரோல்ல தான் எங்க அப்பா எங்க அப்பாவோட ட்ரூ செல்ஃப் எனக்கு தெரிஞ்சது.
நான் அதான் கேட்க வந்தேன். எந்த படத்துல வந்து அவர் ரியலா இருக்கிற மாரி இருப்பாருன்னு.
ஐயா.
ஐயா ஓகே.
ம்.
அம்மா <laughs>
நாட்டாம.
எங்க அம்மான்னு கேட்டா சித்தி தான். சாரதா.
சாரதா இல்லையா? It's all time favourite அது.
All time favourite.
And Sarath சாரோடைய ஒரு பெஸ்ட் பேர்னா யார சொல்லுவீங்க ஆன் ஸ்க்ரீன்ல அப்பாக்கு?
சிம்ரன், தேவயானி.
இல்ல உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும்? ஆஸ் அ ஆக்டரா tamil cinema பொறுத்தவரைக்கும்.
எனக்கு ஒரு ஒரு படமா மாறிட்டு இருக்கும்.
இப்ப யாரு பிடிக்கும்?
எனக்கு தனுஷ் ரொம்ப பிடிக்கும்.
தனுஷ் ரொம்ப பிடிக்கும். அம்மாவோட ஆன் ஸ்கிரீன் பெஸ்ட் பேர்னா நீங்க பார்த்ததுல யார சொல்லுவீங்க?
எனக்கு சிரஞ்சீவி அங்கிள் ரொம்ப பிடிக்கும்.
ஆ எவ்வளோ படங்கள் இல்ல?
Commercial mass.
Okay.
Rajini சாரும் பிடிக்கும். அந்த பொட்டு போட்டு வருவாங்களே, ஊர்காவலன் ஊர்காவலன்.
ஆ ஊர்காவலன், ஊர்காவலன் ஆமா. காலையில ரெண்டு, மூணு மணிக்கு இட்லி சாப்பிடுறது.
ஆமாம், அந்த இட்லி சாப்பிட்டு ஐயோ அது சிரி சிரி இன்னும்.
அ. அண்ட் அவங்களோட I think I remember கோ கோச்சடையான் அப்ப எல்லாருமே எங்க மோஷன் கேப்சரிங் அப்ப லண்டன்ல இருந்துச்சு.
லண்டன்ல இருந்தாங்க. என் தம்பி இருந்தாரு அதுல. நான் இல்ல, அம்மா அப்பா ராகுல் போயிட்டு இருந்தாங்க.
ராகுல் இருந்தாரு. ஓகே.
ஆமா போனாங்க அதுக்கு.
ஓகே, okay, okay. நான் அதெல்லாம் நெறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. சரத் சாரே சொல்லியிருக்காரு. அந்த ஆக்சுவலி எல்லாருமே ஒண்ணா இருந்தாங்க அந்த டைம் தனியா போயிட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நெறைய விஷயங்கள் சொன்னீங்களே, இப்ப எனக்கு ஒரு சின்ன ஒரு செக்மென்ட் மட்டும் இருக்கு.
ம்
லைக் உங்களுடைய ஷோஸ்ல this R தட்ன்னு சொல்லிட்டு.
ஓகே.
உங்க பெஸ்ட் ஃபிரெண்ட் யாரு? அம்மா, அப்பா?
ஆமா
ரெண்டு பேர்ல யாரு பெஸ்ட் ஆக்டர்? அம்மா ஆர் அப்பா?
வரும்.
இந்த ஆப்ஷனே இல்லையே.
Option C.
ரெண்டு பேர்ல யார் ரொம்ப சாஃப்ட் பெர்சன்? அம்மா ஆர் அப்பா?
அப்பா.
ரொம்ப கோவம் வர்றது?
ஆமா.
ரொம்ப ஃபூடியா இருக்கிறது?
ரெண்டு பேரும்.
ரெண்டு பேருமேவா? அப்படியா? ஆனா அப்பா ரொம்ப நீங்க டயட் கான்ஷியஸ் ரொம்ப ஃபுட்ல
இல்ல இல்ல, டயட் இருக்கப்போ கரெக்டா இருப்பாரு, இல்லைன்னா நல்லா சாப்பிடுவாரு.
நல்லா சாப்பிடுவாரு. ஓகே. ரொம்ப சிக்கனமா இருக்கிறது?
அப்பா.
ஓகே.
ஆக்சுவலி இல்ல, அம்மா. ஆக்சுவலி எனக்கு தெரியல ரெண்டு பேரத்துலயா தெரியலையே.
கீப் சேஞ்சிங் ரெண்டு பேரும்.
அப்பா.
இப்ப இந்த கேள்வி சொல்லுங்க. ரொம்ப செலவு பண்றது யாரு?
I think அம்மா. ஏ ரெண்டு பேரும் மூடுக்கு தகுந்தபடி மாறுவாங்க.
பட் பட் இருந்தாலும் பெருசா டக்குன்னு யோசிக்காம செலவு பண்றது.
அம்மா.
அம்மா தான். ஓகே.
பட் ஆக்சுவலி அப்படி நினைச்சா அப்பாவும். நான் சொல்ல மூடு சடன் அப்பா சொல்லுவாரு சரி இது வாங்கலாம், இல்லைன்னா எங்க அம்மா சொல்லுவாங்க இது வாங்க.
என்னங்க? அ. உங்க மூடே மாறிட்டே இருக்கு.
அம்மா எனக்கு தெரியல ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்.
ஓகே. ரெண்டு பேர்லயுமே ரொம்ப ரொமான்டிக் பெர்சன் யாரு? அப்பாவா? அம்மாவா? அப்பா. எல்லாமே முடிஞ்சிருச்சு அதுல கேட்டது எல்லாமே.